Election முடிஞ்சது. அதனால் தமிழ்நாட்டில் என்ன பேசுகிறது எது பேசுறதுன்னு ஒன்றும் வேலை இல்லை. அதனால் எதையாவது ஒன்று பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஜேபிக்காரங்க கையில் எடுத்திருக்காங்க. ஏற்கனவே அண்ணன் நம்ம இந்திய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி தமிழங்கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூதாகரத்தை கிளப்பி விட்டார். அது ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தா தமிழ்நாடினுடைய பாரதிய ஜனதாவின் மாநில தலைவர் நம்ம annamalai annamalai என்ன பண்ணியிருக்காரு, இப்போ பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைன்ற சப்ஜெக்ட் கையில் எடுத்துக்கினார். என்ன எடுத்துக்கினார் அப்படின்னா, அதிமுககாரங்க எல்லாருமே இப்போ வந்து பிஜேபியில் வந்து சேர்ந்துட்டாங்க. பிஜேபியில் ஓட்டு கூட எங்களுக்கு அதிகமாக அவங்க தான் போட்டிருக்காங்க, எங்கள் எங்களுக்கு ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். என்னடா காரணம் அப்படின்னா, இல்லை அந்த அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு இந்துத்துவா, அவங்க வந்து பெரிய கொள்கையோட ஒரு பாரம்பரியமான வாழ்க்கையில் வாழ்ந்தவங்க. இது வரைக்கும் ராமர் கோயிலுக்கு வந்து கரசேவை பண்ணவங்க, தமிழகத்தில் அவங்க தான் முதல்ல பண்ணவங்க, ராமர் கோயிலுக்கு வந்திருப்பாங்க. இப்போ இருக்கிறவங்க வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக இருக்காங்க அதிமுககாரங்க. அப்போ ஜெயலலிதா இருக்கும்பொழுது அதிமுககாரங்களாம் அந்த அம்மா பேச்சு கேட்டுக்கின்னு ஒழுங்காக இருந்தாங்க. இப்போ அந்த அம்மா போன பிறகு இந்த இந்துத்துவான்றதை போயிடுச்சு, அந்த அம்மா வந்து இந்துத்துவா கொள்கையில் உள்ளவங்க அப்படின்னு இல்லாத விஷயத்தை இப்போது annamalai பூதாகாரம் எடுத்து பேசுகிறார். சரி, ஓகே. அதனாலேயே அதிமுகவில் இருக்கிற உறுப்பினர் வந்து பிஜேபிக்கு வந்துட்டாங்களா, ஓகே, சந்தோஷம். எங்கள் ஒரு உறுப்பினர் பேரை காட்டுங்க, அதிமுகலேருந்து பிஜேபிக்கு வந்தாங்க, ஓட்டை போட்டாங்க, எங்களுக்கு ஆதரவு அளிச்சிட்டாங்க, அப்படி ஒரு அதிமுககாரங்களை காட்டுங்க. அதாவது அண்ணா அண்ணாமலைக்கு தமிழக அரசு இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன். அதிமுக தொண்டன் திமுகவுக்கு வேணா போவானே தவிர பிஜேபிக்கு வரமாட்டான். புரியுதுங்களா? இவங்க வந்து இவர் வந்து சொல்கிறாரு, அந்த அம்மா வந்து இந்துத்துவா கொள்கை உள்ளவங்க, அதனால் வந்து கரெக்டாக இருந்திருப்பாங்க, ஆச்சா போச்சான்றார் இல்லையா? அந்த அம்மா வந்து இந்துத்துவா கொள்கையெல்லாம் இருக்கிறவங்க இல்லை. மரியாதைக்குரிய திருநாவுக்கரசர் மிக அழகாக தெளிவாக சொல்லியிருக்கார். அவங்க வந்து ஆன்மீகத்தில் உள்ளவங்க, ஆனால் இந்துத்துவா கொள்கையில் உள்ளவங்க கிடையாது. ஏன்னா திருநாவுக்கரசருக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது.
ஜெயலலிதா மேடத்தை பற்றி அவருக்கு எல்லாமே தெரியும், எம்ஜிஆரை பற்றியும் நல்லாவே தெரியும். அவர் சொன்னார்னா கரெக்டாக இருக்கும். அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும் ஜெயலலிதாவுடைய இது. இன்னொன்று சொல்கிறேன், நான் சொல்கிறேன் கேட்டுங்க. ஜெயலலிதா மேடம் வந்து ஆன்மீகவாதின்றது உண்மை. ஆனால் அவங்க வந்து இந்துத்துவா கிடையவே கிடையாது. அந்த அவங்களுடைய இனம் பார்ப்பனிய மக்களுக்கு கூட அவங்க வந்து ஜால்ரா போட மாட்டாங்க. அதுக்கே ஒரு உதாரணம், சும்மா தில்லா தூக்கி போட்டாங்க நம்ம காஞ்சி சங்கராச்சாரியார். யாராவது போட்டிருப்பாங்களா? அண்ணன் நம்ம ஐயா கலைஞர் ஐயா கூட போட்டிருக்க மாட்டார் ஜெயிலில். ஆனால் அந்த அம்மா போடுறா தூக்கி உள்ள அப்படி போட்டு பெண்டை கட்டினாங்க. அதனால அந்த அம்மா வந்து சரினா சரி, தப்புனா தப்பு, அடிச்சுனா ஒரே அடி அடிக்கும். இது வந்து ஜாதி மதம்லாம் அந்த அம்மா கிட்ட கிடையாது. இது எப்படி நான் இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்னா, அலெக்சாண்டர்னு ஒரு டிஜிபி இருந்தார், உங்களுக்குலாம் தெரியுமா என்னன்னு தெரியல. ஜெயலலிதாவுடைய வலதுகரம் இடதுகரமாக இருந்தவர். அதே அலெக்சாண்டர் கலைஞருக்கும் வலதுகரமாக இருந்தவர். அவர் என்கிட்ட பர்சனலாக சொன்னவர் சொன்னது, அந்த அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஜாதி துவேஷம் மத துவேஷம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது ரிஷி, அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க அவங்க, அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கிற பர்சனலாக சொல்லியிருக்காரு. இன்டெலிஜென்ஸ் ஏடிஜிபியாக இருந்தவர் அவர். எதுக்கு சொல்கிற அப்படின்னா, தேவையில்லாத கட்டுக்கதெல்லாம் அவுத்து விட்டுக்கின்னு இந்த தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்பணும்னு நினைக்காதீங்க மிஸ்டர் annamalai. உங்களை ஏற்கனவே உங்களை எல்லாரும் டார் டாராக கீழ்ச்சின்னுக்கிறாங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? இப்போ வந்து அப்படி அவங்க இருந்திருந்தாங்கன்னா பிஜேபியோட இருந்திருப்பாங்க. பிஜேபியுடைய கொள்கை பிடிக்கலன்னு தானே எங்க அண்ணன் பழ எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்தாரு. உங்களோட இருந்தாரு. சிறுபான்மையிற்கு எதிராக பிஜேபி இருக்கும் போதுதான் உங்களுக்கு ஆதரவா இருந்தார், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் வேற வழி இல்லாம இருந்தார். இப்ப வெளியே வந்துட்டார்ல. அவர்னா இந்துத்துவா கொள்கை எதிர்த்தா வந்தார் கிடையாது, உங்களுடைய அளப்பறை தாங்க முடியாம வெளியே வந்தார். புரியுதுங்களா? அதனால நீங்க வந்து ஜெயலலிதா வந்து இந்துத்துவா உள்ளவங்க, அப்ப நீங்க இந்துத்துவா அப்ப சொல்லி காமிக்கிறீங்க, நாங்க மதவாதம் தான், மதவாத கட்சி தான் நாங்கன்னு சொல்லாம சொல்றீங்க, அதானே உண்மை. அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி உங்களை விட்டு வெளியே வந்தார். அதே மாதிரி அதே இந்துத்துவா பிஜேபிக்கு ஆதரவான செயல்பட்டிருப்பாங்க ஜெயலலிதா, ராமர் கோயிலுக்கு வந்திருப்பாங்கன்னு சொல்ற இதே annamalai உங்களுக்கு இன்னொரு தகவலும் சொல்றேன். மரியாதைக்குரிய காலம் சென்ற அமரர் ஜெயலலிதா அவர்கள் தேர்தல் நேரத்தில் அப்படி பேசினாங்க, லேடியா மோடியான்னு. உங்களால் நிற்க முடிஞ்சதா? ஒரு தொகுதி வர முடிஞ்சதா? அதனால ஜெயலலிதா வந்து நீங்க எல்லாரும் கூட கம்பேர் பண்ணி அவங்க வந்து இந்துத்துவான்லாம் நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு யோகிதை கிடையாது. அப்படின்னா அவங்கள பத்தி அவங்களுடைய என்ன சமா அவங்கள பத்தி என்னன்னு உங்களுக்கு தெரியாம பேசியிருக்கீங்க. அவங்க அந்த மாதிரி ஆளே கிடையாது. அன்பு சகோதரி தமிழிசை கூட பேசியிருக்காங்க. அந்த அம்மா வந்து இருந்திருந்தாங்கன்னா இந்துத்துவா நல்லா வளர்த்துருப்பாங்க, நல்லபடியாக இருந்திருப்பாங்க, எல்லாம் செய்திருப்பாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சரியாகவே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. கிடையாது, தப்பு. சகோதரி நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறது தான் தப்பு, தவறான விஷயத்த சொல்கிறாங்க. ஏதோ உங்க பேசணுன்றதுக்காக, மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இப்போ இறந்து போன ஜெயலலிதாவை கையில் எடுத்துக்கினாங்க. வேற யாரும் எடுக்க முடியாது. வேற யாரும் எடுத்து பேசினா அவங்க கவுண்டர் கொடுப்பாங்க, பேசுவாங்க. அம்மா இறந்து போயிட்டாங்க, அந்த அம்மா எங்கேருந்து பேசுவாங்க? ஆவியா வந்து பேச போகுது. இருந்தாலும் அண்ணா அண்ணா திமுக இருந்து எல்லாரும் உங்களுக்கு கவுண்டர் கொடுத்துட்டு இருக்கிறாங்கல்ல. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். ஆரோக்கியமான அரசியல் பண்ணுங்க, புரியுதுங்களா? இந்துத்துவா வந்து எங்க தமிழ்நாட்டில் ஜெயிக்குமா இந்துத்துவா? உங்க நீங்க முன்னிறுத்துறது இந்துத்துவா தான் முன்னிறுத்துறீங்க, மதவாதத்தை தான் முன்னிறுத்துறீங்க. மதவாதத்தை முன்னிறுத்தி தமிழகத்தை யாருமே ஜெயிச்சது கிடையாது, புரியுதுங்களா? தேவையில்லாத பேச்சு. நாம ஐயா மோடி கூட அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஏன்னா உங்களுக்கெல்லாம் முதல்ல சொல்கிற அளவுக்கு இல்லை, பெரியவர்கள், நீங்களாம் படித்தவங்க. annamalai ஐபிஎஸ்ஸு, நம்ம தமிழிசை சகோதரி டாக்டர், சாதாரண ஆளுங்கள்ல. நீங்களாம் யோசித்து பேசணும், அறிவியல் பூர்வமாக பேசணும், புரியுதுங்களா? ஏதோ நம்ம பேசணும், வாய்க்கு வந்தது பேசணுன்றதுக்கெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, அது தவறான விஷயம். மறுபடியும் உங்ககிட்ட நான் பதிவிடுறேன், ஜெயலலிதா அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் இந்துத்துவா கொள்கைக்கு எதிரானவர்கள் தானே தவிர இந்துத்துவா கொள்கை ஆதரவு கொடுத்ததே கிடையாது. அதனால இந்த சப்ஜெக்டை இதோடு நிறுத்திட்டு வேற சப்ஜெக்ட் ஆரோக்கியமான விஷயம் இருந்தா பேசுங்க, குரல் கொடுங்க, வாதம் பண்ணுங்க, விவாதம் பண்ணுங்க, அது ஆரோக்கியமான விஷயம். இனிமே அந்த மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான சப்ஜெக்ட் எடுத்து பேசினா நல்லபடியா இருக்கும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.